தனுசு ராசிக்காரர்களுக்கான Guru Peyarchi Palangal. எதிர்ப்புகளை சமாளிக்கும் ஆற்றலும் பேச்சு சாதுரியத்தால் எதிரியையும் நண்பராக்கிக் கொள்ளும் திறனும் பெற்ற தனுசு ராசி நண்பர்களே, சாதனைகள் படைக்கும் ஆற்றலும் வல்லமையும் கொண்ட உங்களுக்கு எதிர்காலத்தில் நடப்பதை கூட முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் சக்தி இருக்கும். ஆழ்ந்த சிந்தனையும் ஆன்மீகத்தில் நாட்டமும் கொண்ட உங்களின் ஆலோசனைகள் பலருடைய வாழ்வை முன்னேற்றமடைய வைக்கும். எதிரிகளை பேச வைத்து எடை போடுவதில் வல்லவரான உங்களிடம் எப்பொழுதும் உற்சாகம் நிறைந்திருக்கும். சாமர்த்தியமாக பேசி சமாளிப்பது உங்களுக்கு கைவந்த கலையாகும் என்றாலும் உங்களால் தான் மற்றவர்களுக்கு முன்னேற்றமே ஒழிய உங்களுக்கு இல்லை என்றே சொல்ல வேண்டும். உங்கள் ராசிநாதன் குரு உங்கள் ராசியில் தான் ஆட்சி பெறுகிறார். அதனால் நீங்கள் மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்குவதில் சிறந்து விளங்குவீர்கள். எதிலும் ஒளிவு மறைவு இல்லாதவர்களாக இருப்பீர்கள். நிதானமாக செயல்பட்டாலும் நினைத்ததை சாதித்துக் கொள்ளும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. தகுதி குறைவானவர்களுடன் நட்பு கொள்ள உங்களுக்கு பிடிக்காது. உயர்ந்த எண்ணங்களும் உயர்வான கொள்கையும் கொண்டவராக நீங்கள் விளங்குவீர்கள். ஓய்வு நேரத்தை கூட வீணடிக்காமல் உழைப்பதிலும் உழைத்து உயர்வதிலும் ஆர்வம் உடையவராக நீங்கள் இருப்பீர்கள். நீங்கள் செய்யும் தொழில் எதுவாக இருந்தாலும் அதை சிறப்பாக செய்து வெற்றி காண்பீர்கள். கூட்டு தொழில் உங்களுக்கு எப்பொழுதுமே ஒத்து வராது. அதனால் லாபமும் கிட்டாது. உங்களுக்கு தற்பெருமை அதிகம். ஒரு சிலர் உங்களை வெறுத்து ஒதுக்குவார்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் முதலிடம் வகிப்பவர் நீங்களாகத்தான் இருப்பீர்கள். உதவி செய்வதால் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்பவர்களும் நீங்களாகத்தான் இருப்பீர்கள். செல்வாக்கும் சொல்வாக்கும் பெற்றவர்களாக விளங்கும் நீங்கள் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது மட்டும் பொருத்தம் பார்த்து தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் மன வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். உங்களுக்கு களத்திரக்காரகன் சுக்கிரன் பகைவன் என்பதால் மன வாழ்க்கை அமைவது இறைவன் கொடுத்த வரமாகவே இருக்கும். எளிய தோற்றத்தை கொண்டவராக இருந்தாலும் எப்போதும் உங்கள் சொல்லுக்கு தனி மதிப்பு இருக்கும். வாழ்வின் பிற்பகுதிதான் உங்களுக்கு யோகமாக அமையும். உங்களுடைய வாழ்க்கை வசதிக்கு ஏற்ப யாவும் உங்களுக்கு இயல்பாகவே அமைந்துவிடும். பணவரவில் தடை இருந்தாலும் கடன் வாங்கியாவது வீடு, மனை, வாகனம் என்று அமைத்துக் கொள்வீர்கள். வீட்டிற்குள் நீங்கள் எப்படி இருந்தாலும் வெளிவட்டாரத்தில் மதிப்பு மிக்கவர்களாக இருப்பீர்கள். எங்கு சென்றாலும் உங்களுக்கு முதலிடம் கிடைத்துவிடும். உங்கள் வார்த்தைகளை கேட்டு மற்றவர்கள் செயல்படுவார்கள் என்றாலும் எந்த விஷயத்தையும் நீங்கள் விட்டு கொடுத்து பின்வாங்க மாட்டீர்கள். அந்த அளவிற்கு உங்களிடம் பிடிவாத குணம் நிறைந்திருக்கும். இளம் வயதிலேயே பார்வையில் பிரச்சனை உண்டாகி கண்ணாடி அணிய வேண்டிய நிலை உங்களுக்கு வரும். இரக்க குணம், இரக்க சுபாவம் கொண்ட நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் பெரிதாக சந்தோஷமடைவீர்கள். ஒன்றுமில்லாத விஷயத்துக்கும் பெரியதாக வருந்துவீர்கள். இவையெல்லாம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு உரிய பொது பலன்கள்.
ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்துள்ள நிலை, அவை ஆட்சி, உச்சம், நட்பாக அமைந்துள்ளதா, பகையாக அமைந்துள்ளதா, வக்கரகதி அடைந்துள்ளதா என்பதையெல்லாம் பார்த்தே சரியான பலன்களை ஜாதகருக்கு கூற முடியும். எந்த ஒரு ஜாதகருக்கும் அவர் பிறந்த ராசியை வைத்து எப்பொழுதும் ஒரே மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று கூற முடியாது. அதேபோல் ஒரே ராசியில் பிறந்த எல்லோருக்கும் ஒரே மாதிரியான பலன்தான் நடக்கும் என்றும் கூற முடியாது. கிரகங்களின் பெயர்ச்சியை வைத்து வாழ்க்கை நிலையில் மாறுபாடு தோன்றும். வறுமையில் வாடியவரை செல்வ நிலைக்கு இட்டு செல்லும், செல்வத்தில் புரண்டவரை படு பாதாளத்தில் தள்ளிவிடும். எல்லாமே கிரகங்கள் செய்யும் வேலைதான். ஒரு பக்கம் கிரக பெயர்ச்சியால் நேற்றிருந்த நிலை இன்று மாறும் என்றாலும், மறுபக்கம் தசாபுத்தி பலத்தாலும் பூர்வ புண்ணிய பலத்தாலும் நல் பலன்கள் உண்டாகும். சுதந்திர மனோபாவத்தை பிறவியிலேயே உடையவர் நீங்கள். அதனால் உங்களை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. யாருக்கும் கட்டுப்பட்டும் வாழ மாட்டீர்கள். உங்கள் போக்கில் நீங்கள் செல்வதே உங்களுக்கும் உங்களை நம்பி இருப்பவர்களுக்கும் முன்னேற்றத்தை உண்டாக்கும். எதையும் ஊடுருவி பார்க்கும் உங்களிடம் சுறுசுறுப்பும் இருக்கும். பிறர் உள்ளத்தில் இருப்பதை சுலபமாக அறிந்து கொள்ளும் சக்தியும் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அதே போல்தான் நாளை நடக்கப் போவதை இன்றே அறிந்து கொள்ளும் ஆற்றலும் உங்களுக்கு இருக்கும். இந்த ஆற்றலை நீங்கள் வளர்த்து கொள்ள வளர்த்து கொள்ள உங்கள் எதிர்கால வாழ்க்கை மிக வெற்றிகரமாக அமையும். உங்களில் பலர் சட்ட மேதைகளாகவும் தத்துவவாதிகளாகவும் கல்வியாளர்களாகவும் ஆன்மீக பிரசங்கிகளாகவும் இருப்பார்கள். உங்கள் எதிர்காலத்தின் மீது எப்பொழுதும் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பீர்கள். ஒருவர் பேசுவதை வைத்தே அவர் பொய் பேசுகிறாரா உண்மை பேசுகிறாரா என்பதை நீங்கள் கண்டுபிடித்து விடுவீர்கள். பிறருக்கு வழிகாட்டியாக விளங்கும் உங்களுக்கு எல்லோருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணமே நிறைந்திருக்கும். உங்கள் ராசியாதிபதி தேவகுருவான குரு பகவான் என்பதால் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் அதன் மூலம் வசதிகளும் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து சேரும் என்றாலும் அதை உங்கள் கையில் வைத்துக் கொள்வதும் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்வதும் உங்கள் கையில்தான் இருக்கிறது. மற்றவர்களின் செயல்களை வழிமுறைப்படுத்தி தரும் ஆற்றலும் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். நிர்வாகத்துறையில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். வாழ்க்கையில் அலங்காரத்தை விட வசதியாக வாழ்வதையே விரும்புவீர்கள். ருசியான உணவும் அதிகமான இன்ப உணர்ச்சியும் உங்களுக்கு தேவையாகவும் அதை அடையும் விதத்தில் உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதிலும் முதன்மையாக விளங்குவீர்கள், அமைத்துக் கொள்வீர்கள். வெற்றியும் தோல்வியும் உங்களை பொறுத்தவரை சமநிலையிலேயே இருந்து வரும். உங்கள் சுய கௌரவத்தை எப்பொழுதும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீர்கள். நீங்கள் பொருள் ஈட்டுவதும் அந்த வகையில்தான் இருக்கும். உங்களிடம் ஒரு பணியை ஒப்படைத்தால் அதை மிகவும் சிறப்பான முறையில் நடத்தி அதில் லாபத்தை உண்டாக்கி கொடுத்து உங்கள் மீது வைத்த நம்பிக்கையை வலுப்படுத்துவீர்கள். எந்த ஒரு காரியத்தை துவங்கினாலும் அதை முடிக்காமல் ஓய மாட்டீர்கள். நல்ல முறையில் நேர்மையாக வாழ வேண்டும் என்று நினைக்கும் நீங்கள் பிறர் செய்யும் குற்றங்களைக் கண்டு கோபப்படுவீர்கள். அவர்களிடமே அது பற்றி சொல்லி அவர்களை திருத்த முயல்வீர்கள். உணர்ச்சி வசப்பட்டு கண்டிப்பீர்கள். அதனால் மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன நினைப்பார்கள், எப்படி பேசுவார்கள் என்பதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டீர்கள்.
உங்களைப் போலவே எல்லோரும் நீதியாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும் என்று நினைக்கும் நீங்கள் சில சமயங்களில் ஏமாற்றமும் அடைவீர்கள். நேர்மையாக உண்மையாக நீங்கள் பேசும் வார்த்தைகள் உங்கள் மீது வெறுப்பு கொள்ள வைக்கும். மதத்தின் மீதும் பக்தியின் மீதும் ஒரு வகை நம்பிக்கை உங்களுக்கு உண்டாகும் என்பதால் தெய்வீக விஷயங்களில் உங்கள் மனம் ஒன்றிவிடும். காலநிலைகளையும் சூழ்நிலைகளையும் மக்களின் மனநிலைகளையும் புரிந்து கொண்டு செயல்படும் உங்களுக்கு பக்தியின் மூலமாகவே வாழ்வதற்கு ஏற்ற வழியும் உண்மையின் உயர்ந்த விளக்கமும் எல்லாவற்றையும் உணரும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு உண்டாகக்கூடும். சிம்ம லக்கணக்காரர்களுடன் உங்கள் வாழ்க்கையின் உறவோ தொடர்போ இருக்கும். நீங்கள் வாழ்க்கையில் உஷாராகவே நடந்து கொள்வீர்கள். அறிவியக்கப்படி உங்கள் மனமும் உடலும் இயங்கும். நீங்கள் அடிக்கடி ஓய்வு எடுத்துக்கொள்வது அவசியம். கடந்த ஒரு வருடமாக 10ஆம் வீட்டில் அமர்ந்து உங்களை நிறையவே சங்கடத்திற்கு ஆளாகி வந்த குரு பகவான் 2/9/17 அன்று உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான துலாம் ராசியில் அமர்ந்து உங்களுக்கு நற்பலன்களை வாரி வழங்கப் போகிறார். கடந்த வருடத்தில் உங்கள் ராசியினரில் பலர் சிரமத்திற்கு மேல் சிரமம் அனுபவித்தனர். செயல்பட முடியாத அளவிற்கு பண நெருக்கடிக்கு ஆளாகினர். ஒரு சிலருக்கு தொழிலில் நஷ்டம், உத்தியோகத்தில் பிரச்சனை, ஏன் வாழ்கிறோம் என்று நினைக்கும் அளவிற்கு போராட்ட வாழ்வு வாழ்ந்திருப்பீர்கள். அதற்கு காரணம் உங்கள் ராசிக்கு 10இல் அமர்ந்திருந்த குரு பகவான் தான். இது குறித்து ஒரு பழம்பாடலில் ஈசானாரொரு பத்திலே தலையோட்டிலே இறந்து உண்டதும் என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது 10லே குரு வந்தால் தரித்திரம் அதிகமாகி பிச்சை எடுக்கும் நிலைக்கு ஆளாக வேண்டியிருக்குமாம். நீங்கள் பிச்சை எடுக்காமல் போனாலும் நண்பர்களிடம் உதவி பெற்று அலுவலகத்தில் கடன் பெற்று எப்படியோ காலத்தை ஓட்டி வந்திருப்பீர்கள். நெருக்கடிகளையும் அவமானத்தையும் சந்தித்து மனம் உடைந்திருப்பீர்கள். நஷ்டம் என்றால் லாபம், துன்பம் என்றால் இன்பம் உண்டென்பது போல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் விடிவு காலம் வரப்போகிறது. 11க்கு வரும் குரு பகவான் உங்கள் வாழ்க்கையை பல விதத்திலும் முன்னேற்ற இருக்கிறார். உங்கள் மனதில் சந்தோஷத்தை உண்டாக்க இருக்கிறார். நீங்கள் சொல்வதை நம்ப முடியவில்லையே, நாங்கள் பட்ட கஷ்டம் எங்களுக்கு தானே தெரியும், எப்படி திடீர் முன்னேற்றம் வந்துவிடும் என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. வாழ்க்கையில் நன்மை உண்டாவதற்கும் கெடுதல் உண்டாவதற்கும் ஒரே ஒரு சம்பவம் போதும். ஒரு நிமிடத்தில் நாம் மேற்கொள்ளும் செயல் போதும். இத்தகைய நிலையை கிரகங்களே நமக்கு உண்டாக்குகிறது. நல்ல நேரம் ஆரம்பமாகும் போது அதற்குரிய வழி நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதற்குரிய மனிதர்கள் நமக்கு பக்கம்பலமாக வருவார்கள். சரி, 11ஆம் வீட்டிற்கு வரும் குரு பகவான் என்னதான் செய்வார்? 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். பணம், பொன், பொருளால் லாபம் காணும் இடம். மூத்த சகோதர சகோதரிகளால் பலன் கிடைக்கக்கூடிய இடம். இளைய தாரத்தால் மகிழ்வு காணக்கூடிய இடம். மேலை நாடு பயணத்தையும் வாகன யோகத்தையும் வழங்கும் இடம். கோச்சாரத்திற்கு 11இல் வரும் குரு பகவானால் உடல் நலம் பெறும். மனநிலையில் மகிழ்ச்சி திளைக்கும். நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே நடந்து அதனால் முன்னேற்றம் உண்டாகும்.
வேலையின்றி இருந்தவர்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் உண்டாகும். நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்கள் செல்வாக்கிற்கு மதிப்பு கூடும். புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகமும் சிலருக்கு உண்டாகும். மன வாழ்க்கையில் பிரிவு ஏற்பட்டவர்களுக்கு புதிய துணை அமையும். நீண்ட நாள் எண்ணங்கள் பூர்த்தியாகி ஆலய தரிசனம் மேற்கொண்டு வரும் வாய்ப்பு உண்டாகும். காரணம் 11இல் அமரும் குரு பகவான் தான். 11ஆம் வீட்டில் அமர்ந்து அந்த வீட்டை வளமாக்கும் குரு பகவான் அங்கிருந்து 5, 7, 9ஆம் பார்வையாக உங்கள் ராசியின் 3, 5, 7ஆம் இடங்களை பார்வையிட இருக்கிறார் என்பதால் அந்த இடங்களும் சிறப்படைய போகிறது. முதலில் தனது 5ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமாகிய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் உங்கள் துணிச்சல் அதிகரிக்கும். ஏதோ ஒன்றை நினைத்து அவமானத்துடன் நடமாடி வந்த நிலை மாறி தைரியத்துடன் நடைபோட ஆரம்பிப்பீர்கள். உங்கள் செயலுக்கு சகோதர சகோதரிகளின் ஆதரவும் கிட்டும். எடுக்கும் காரியங்களில் வெற்றியை அடைவீர்கள். யோகமும் போகமுமாக வாழ்க்கை இன்பத்தில் மூழ்கும். உடன் பணியாற்றுபவர்களுடன் இருந்த பிணக்கு அகலும். உங்களை பற்றி மற்றவர்கள் புரிந்து கொண்டு உங்களை வாழ்த்தக்கூடிய நிலை உருவாகும். காதில் ஏற்பட்டிருந்த பாதிப்பு அகலும். அடுத்து தனது 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் திருமணம் நடந்தும் குழந்தை இல்லையே என்று ஏங்கி வந்தவர்களின் கவலை தீரும். வீட்டில் குவா குவா சத்தம் கேட்கும். பிள்ளைகள் சொல்படி நடந்து கொள்ள மறுக்கிறார்களே என்று கவலைப்பட்டு வந்தவர்கள் பிள்ளைகளால் பெருமையை அடைவீர்கள். அவர்களுடைய எதிர்காலத்துக்குரிய வழி அமைத்து அதனால் நீங்கள் நிம்மதி அடையலாம். இறை வழிபாட்டில் மனம் செல்லும். எழுத்து பிரசங்கம் என்று ஈடுபாடு அதிகரிக்கும். உங்கள் புத்தி கூர்மை பளிச்சிடும். சிந்தனை ஆற்றல் வெளிப்படும். ஜோதிடம், வாக்கு என்று உங்கள் அறிவு உங்களையும் உங்களிடம் வருபவர்களையும் உயர்த்தும். அடுத்து தனது 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமாகிய கலஸ்திரஸ்தானத்தை பார்வையிடுகிறார். இதனால் திருமண வயது வந்தும் மணமாலை சூடிக்கொள்ள முடியவில்லையே என்று வேதனைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு மணமாலை சூடும் யோகம் உண்டாகும். திருமண வாழ்க்கை நிம்மதியாக இல்லையே, இல்லற சுகம் கிடைக்கவில்லையே என்று ஏங்கியவர்களின் துயர் தீரும். அழகுபடுத்திக் கொள்ளும் வாய்ப்பும் சுற்றுலா சென்று வரும் சூழலும் உண்டாகும். கிடைக்காத சுகம் கிடைத்து எல்லா வகையிலும் இன்பத்தை காணும் நிலை உண்டாகும். இவையாவும் குரு பகவானின் பார்வையால் உங்களுக்கு உண்டாகப் போகும் பொது பலன்கள். 11ற்கு வரும் குரு பகவான் அவர் அமரும் இடத்தையும் பார்க்கும் இடங்களையும் வளமாக்குவதன் மூலம் உங்கள் வாழ்க்கை வளமாகப் போகிறது. நன்மைக்கு மேல் நன்மையாக நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. குரு பகவான் 11ஆம் வீட்டிற்கு வருவதால் சாதகமான பலன்களே உங்களுக்கு நிகழும். ஆக இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தவரை தனுசு ராசிக்காரர்களுக்கு பல தரமான விஷயங்கள் நடப்பதுடன் அவர்களின் வாழ்க்கை தரம் பல மடங்கு உயரும்.